வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வெளியே போயிட்டு வந்தேன். கடம்பா தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. கடைசியில் எறா தான் வாங்கி வந்தேன். எறாவும் சிக்கன் வாங்கி வந்துட்டேன். நூறுரூவா சிக்கன், இரநூறுவா எறா. பையன் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஸோ அவனுக்கோசம் வாங்கல. நானும் ஒய்ஃபும் ஏதோ ஒன்று முட்டை கிட்ட சாப்பிட்ருப்போம். பையன் வீட்டில் இருந்தால் ஏதோ ஒன்று செய்வோம். ஸோ எறா செஞ்சுட்டு இருக்காங்க. நான் சிக்கன் வந்து சிந்தாமணி சிக்கன் பண்ணலான்னு பார்த்தேன். என் ஒய்ஃப் வேண்டாம் மேரினேட்டட் பண்ணுறேன் நாங்கள். சரி ஏதோ ஒன்று பண்ணுமான்ட்டேன். நான் என்ன பண்ணுறேன் பாருங்க. ஆக்சுவலாக வந்து வண்டி க்ளீன் பண்ண நான் ஒன்று வாங்கினேன், அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. க்ளீன் பண்ணல. இதில் ஸ்ப்ரே கோசப்படா, ஸ்ப்ரே ஸ்ப்ரே அண்ணா அன்றினே ஸ்ப்ரே அன்றினி. சரி ஓகே. ஒரு இது கன்று மாதிரி ஒன்று வாங்கினேன். குழாயில் கனெக்ஷன் வந்துட்டு இப்படி அடிக்கிறது. கார் இப்போ நான் வாஷ் பண்ணேன். அவன் வண்டியை துடைக்கிறான். அவன் சும்மா அவன் அடிச்சோட பிச்சுன்னு போது அழுக்கெல்லாம் பிச்சுன்னு போயிடுச்சு. முந்நூறுரூவா தான் அது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், கீழே வச்சுருக்கேன். நான் கீழே போகிறப்ப நான் காமிக்கிறேன். ஒர்த்து. அது வந்து என்ன ஆச்சுன்னா சேர் ஃபுல்லாக படிஞ்சிருக்கு. துணி தொடச்சா கூட வரல. நான் அது குழந்தை ஜாயின் பண்ணிவிட்டு கம்பி மாதிரி இருக்குது, அது கீழே இருக்குது. இப்போ பிடிச்சி அடித்தா பிச்சுன்னு போயிடுச்சு அழுக்கெல்லாம். கார் கீர் பைக்கெல்லாம் சுத்தம் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. அது லிங்கை நான் உங்களுக்கு தரேன். சரி நான் பிடிச்சிடாதீங்க உங்களுக்கு. இப்போ தொடச்சிட்டாங்க, அவர் மறந்துடும்.
எங்கே ஸ்க்ரூ டிரைவர் எங்கே ஸ்பேனர் போட்டு?
காய் காக்குச்சி
எங்கே இல்லை கண்ணாடி எங்கே?
நேரம் மெக்கானிக் கீழே விடுறேன்.
ஆ ஓ ஸ்பேனர் போட்டு மொட்டை மாடியா
உஞ்ச சத்த ஹாய் ಆ ಸೈಡ್ ಬೊಟ್ಟಿ ಹಲ್ದ ಟೈಟ್ ಕರ್ತೀರಿ
அம்மி வேணா.
பொட்டிம்டா. இப்போ அதை இதான் சொன்னாங்க. அம்மாடி முருகா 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 எடுத்து வச்சிருப்பான். இதுவாங்க, இதுதான். இது வந்து இதில் ஜாயின் பண்ணிவிட்டு குழலில் ஜாயின் பண்ணிட்டோம். இது முன்னாடி வந்து இது திருப்புன்னு வச்சுங்களேன், சும்மா பிச்சுன்னு வருது, அழுக்கெல்லாம் பிச்சுன்னு போயிடுச்சு. எனக்கு கார் துடைக்க ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சரி நான் ஒயர் துடைக்கலாம், சரி தொடுறான்ட்டேன். இந்த ஒயர் வாங்கிட்டேன். இது மீட்ரு வந்து இருபது ரூபா, பத்து மீட்ரு வாங்கினேன் இந்த ஒயர். இது வந்து முந்நூறுரூவா, ஆயிரரூவாவில் இருக்குது, ரெண்டாயிரரூவா இருக்குது. ஆனால் இது வந்து நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது அட்ஜஸ்ட் பண்ணணும். இது கொஞ்சம் கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணால் ஸ்பீடு ஸ்லோ ஆகும். ஆனால் ஒர்த்துங்க. ஸோ நான் ஒர்த்துன்றதால தான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா?
எங்கள் அப்பா இந்த ரூமில் என்ன பாத்ரூம் போயிருப்பார். இங்கே தான் அவர் அவர் அடையாளம் கூட அப்படியே இருக்கும் பாருங்க. நான் க்ளீன் பண்ணவே இல்லை, அவர் ஞாபகமாக இருக்கும்னு அப்படியே விட்டேன். இங்கே போய் நாஸ்தி பண்ணுவார் பாவம். நம்ம தலைவர் என்ன பண்ணுறாரு? ட்ரீ ராமராஜா அங்கே பாருங்க. ராமராஜா டீ தைரியா ரேடியா
T V time there.
Ramarajan.
Babu T V time there.
சரி சரி, இங்கே பாருங்க. எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டில, தாய் அவளை போல் யாரு இந்த ஊருல தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா, தாயின் கால வணங்கி கும்பிட்டுட்டு ராமராஜன் சாரான்.
தாய் ராபிதா
கால பத்தி பேசியிருந்தா கழுத்துல பண்ணக்கூடாது. எத்தனை தாயிங்க நம்ம தமிழ்நாட்டுல என் தாய் அவளை போல். சரி சரி, சாப்பிட்டு முடிச்சிட்டியா? சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எழுத போறியா டிவி பார்க்க போறியா?
டிவி டைம் there.
எப்போ பாப்பா டிவி?
பார்க்கல அத்தை டிவி டைம் there.
இப்போ என்ன பண்ண போற நீ? எழுத போறான். சாப்பிட்டான், டிஃபன் சாப்பிட்டான், இப்போ எழுத போறான். சரி எழுது எழுது. அவனுடைய உலகமே தனி. எழுதுவான், டிவி பார்ப்பான், ரேடியோ கேட்பான். சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
T V time there.
இதில் ಯಾಕೆ ವ್ಯಾಕ್ಸ್ ತಯಾರಿ ನೀನು நேற்று வாங்கணும். ஓகே
Okay, all done. Think so.
ஆ அது டூ அப்படியே வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இது ஒரு நூறுரூவா, இது ஒரு நூறுரூவா, இது ஒரு நானூறுரூவா, அது ஒரு நூறுரூவா. ஸோ மிச்சம் இல்லையா நீ வாட்டர் வாஷ் பண்ணது? ஸோ இது மாதிரி ஒன்று வாங்கி வச்சிங்க, க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ பாரு பளிச்சுன்னு அடிச்சு பாருங்கள், அழுக்காக இருந்தது. ஒன்று வாங்கியிருக்காங்க. நிற்க தெரில,
நான் சொன்ன ஒரு நானூறு ரூபாய்க்கு.
நானூறுரூவா நூறு. இங்கே பாருங்க, இதுதான். ஆ பக்கா கோழி மழை மழைக்கு ஹொய்யானே ஃப்ரீ கசுன்னு இல்லை. அது என்ன ஆகும், தண்ணி பட்டால் கூட செதறி போயிடும்.
தாத்தா
ஓய் தண்ணி நிற்கிறான். ஐயோ எங்க அவங்க அம்மா எங்க?
ஸோ அழுக்குடா, அழுக்கு அழுக்கு.
அழுக்கு அழுக்கு தண்ணி வேணாம் வேணாம், ஜுரம் வந்துடும் போ, உள்ளே போ, போ ஜுரம் வந்துடும் போ, போ ஜுரம் வந்துடும். பாய் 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 சொல்லு, பாய் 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 போ, ஜுரம் வந்துடும் தண்ணி.
இதில் தான் தாய் தைத்திரிங்கூட
நீ தைனா எல்லாம் வாட்டர் மட்டும்
ஏனே
ஷைனிங் படபடக்கு.
ஷைனிங் அடிச்சு பாருங்க. இது தண்ணி பட்டா கூட செதறும் இதில் இல்லை. ஆஹா மழை மழை இருக்குது.
ம் டஸ்ட்டு ஈஸியாக தட்டா போயிடும்.
ஈஸியாக லேட்டாக துணி தொடச்சால போயிடும்.
எஸ்
விக்காஸ் பாரு, சூப்பர்ரா. இந்த பாலிஸு வணக்கம்மா, பதினஞ்சு நாள் அப்படியே இருக்கும். இது என்ன டஸ்ட்டு பட்டால் தொடச்சா ஈஸியாக வந்துடும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த இடத்துல பாலிஷ் போட்டது. டேங்க் தைத்தேனே, இப்போ டேங்கில் பாருங்கள் ஷைனிங் அடிக்குது.
ஆ
கை வச்சா உங்களுக்கு தெரியும் தெரியும் முழு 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 முழுன்னு இருக்கும். உண்மை காதல் யாரென்றால் உன்னையும் என்னையும் சொல்வேனே, நீ நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேன்.
ஏ கார் ஏ பைக் ரைட் பண்ணுங்க சார்.
ஆஹா கார் அவரசுரா ஹைரா பைக் எட்ட டிச்சு ஓட்ட சோத்தேன்.
அவர் அவர் అవును అవును.
வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், மரமோ செடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். ஆ
போய் டிவி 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 சொன்னு டிவி டைம் காலம் சொன்ன டிவி.
ஆ ஓ சரி சரி ஓகே ஓ ஆ சரி சரி சும்மா சும்மா டிவி பார்க்க மாட்டானா? சூர்யா விற்க பண்ணி அட்டேன் டிச்சா ஃபஸ்ட்டில் ரிவர்ஸ் செய்கிறேன். சின்ன ரோடு நம்மளுது. உண்மை காதல் யாரென்றால் உண்மை. இந்த கோட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. நான் கோட்டுக்குள்ளே நிற்க வச்சிருக்கேன் பாருங்கள், எல்லாம் கோட்டுக்குள்ளே தான் நிற்க வச்சுருப்பாங்க. இந்த என் கார் எங்கே நிற்க வச்சுருக்கேன் பாருங்கள், கோட்டுக்கு உள்ளே ஒரு அடிக்குள்ளே டூ வீலர் கூட வெளியே வந்துடும். இந்த மாதிரி நிற்க வச்சுட்டா அது பாட்டு ரோட்டில் இந்த சென்டர் இதில் வந்து கார் ஈஸியாக போயிடும். காரோ லாரியோ பைக்கோ அது தான் லைன் போட்டு வச்சுருக்காங்க. சாய்ராமா வாசனையாக இருக்குது. என்ன பண்ணியாங்க பார்க்கலாம். என்னது இது? வெறும் வெங்காயத்தை போட்டு வச்சுருக்காங்க.
இப்போதான் பண்ணிட்டு இருக்கேங்க வேற.
காய்கறி ஏறாவா இன்னும் ஆன்லைனில் வாங்கக்கூடாது எதுவுமே.
ம்ஹும். அந்த முந்நூறுரூவா அதில் இருந்ததுன்ட்டு தான் அதை வாங்கினது, இல்லைன்னா கிடையாது.
ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் ஆகிடுச்சு. என்ன சமையல் பார்க்கலாமா?
ஆ ஆ பண்ணிட்டேன்.
வாங்க. பண்ணிட்டியா? வாசனை பயங்கரமாக இருக்கு. அப்படியே கீழேருந்து மேலே போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே உட்காந்துட்டேன். உட்காந்து தலைவலி தூங்கிட்டேன். அதுக்குள்ளே எல்லாம் பண்ணிட்டுருக்காங்க. சிக்கன் வந்து நூறுரூவா வாங்கி வந்தேன். நான் சிந்தாமணி சிக்கன் பண்ணலான்னு பார்த்தேன். இங்கே சிக்கன் மேரினேட்டட் நல்லா இருக்குன்னாங்க. ஸோ நல்லா தான் பண்ணியிருக்காங்க. மேரினேட்டட் தானே?
ஆமாங்க.
நம்மளெல்லாம் இங்கிலீஷ் அவ்வளோ வராது, படித்ததெல்லாம் தமிழ் மீடியம்.
டிகிரி வந்து இன்ஜின் இங்கிலீஷ் மீடியம் தானே படிச்சீங்க?
ஆமாம், எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன்.
அப்புறம் இப்போ என்ன?
எல்லாம் மக்க படித்து தான் பாஸ் பண்ணேன். ரசம் தாளிக்க போகிறாங்க, தாளிக்கட்டும். ஆக்சுவலாக நான் வந்து டென்த்து வரைக்கும் Tamil medium, plus one plus two English medium, college ஃபுல்லாக இங்கிலீஷ் ஆகிடுச்சு. ஸோ அந்த டென்த்து முடிச்சுட்டு plus one plus two English medium படிக்கிறதுல போதும் போதும்னு நினச்சி புரிஞ்சு படிக்கல, அப்படியே மக்க படிப்பேன்.
எல்லாருமே அப்படிதான். நானும் டென்த்து வரையும் தமிழ் மீடியம். எல்லா டிகிரியும் இங்கிலீஷ் மீடியம் தான்.
இப்போ கூட எல்லாருமே இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட்டாக பேசுவாங்க, எனக்கு ஃப்ளூயண்ட்டாக பேச வராது.
ஃப்ளூயண்ட்டாக பேசுவார், சும்மா சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, தத்து தப்பு தப்பாக பேசுவேன், தத்துக்கா புத்தகன்னு பேசுவேன், நான் கடான்னு பேசுவேன். அவ்வளோ நாலேஜ் இல்லை எனக்கு. நீ நல்லா பேசுவ, நம்ம மருமக வேறு லெவலில் பேசுவாங்க. மீராமாய் விக்கி எல்லாம் செம்மையாக பேசுவான் இல்லை? அதே அதே அவங்க ஆஃபீஸில் வேலை செஞ்சு வேலை செஞ்சு நம்ம எங்கெங்க பெரிய ஆஃபீஸ்லாம் கிடையாது, எக்ஸ்பர்ட்டாக தான் வேலை செஞ்சேன். ஸோ நம்மளுக்கு ஏன்னா அவனு பேசிட்டு இருப்பேன்.
நம்மளே நம்ம தாழ்த்தி கூடாது எப்பயுமே.
இல்லை, நான் உண்மைதான். நீ நல்லா பேசுற, நீ பேசி பழக்கம் ஐடி கம்பெனியில்
உண்மையை சொல்கிறேன். நம்மளே நம்ம தாழ்த்திக்கினா அப்புறம் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க?
அடிச்சேன். நம்ம வீட்டில் சிக்கன் சி எறா கிரேவி, எறா தொக்கு.
எறா கிரேவி.
கிரேவினா தலை தண்ணி தொக்கு, எறா தொக்கு. அது சாப்பாடில் பேசி சாப்பிட்லாம்.
சரி, கிரேவிக்கு வந்து தமிழில் என்னதுங்க?
கிரேவி குழம்பு.
சரி, ஓகே,
ம் குழம்புக்கு அப்படின்னா இங்கிலீஷில் என்ன? அதான் கிரேவி சொன்னேன். பூண்டு ரசம், அது பேர் மறந்துட்டேன். மேரினேட்டட் சிக்கன். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் இன்றைக்கி சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.